அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு உண்டான புத்தக கண்காட்சி 2025 இந்த ஆண்டுக்கு உண்டான புத்தக கண்காட்சி வந்து அடுத்த மாதம் ஜூலை வந்து 18ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் வந்து நடக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கடந்த ஆண்டு நடந்த புத்தக கண்காட்சி வந்து மிக சிறப்பான முறையில் வந்து நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட 74,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து அந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு நல்ல முறையில் வந்து பயனடைந்தார். அதன் அடிப்படையில் வந்து இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 280 ஸ்டால்ஸ் வந்து நம்ம கொடிசியில் இருக்கிற இந்த தொழிற்காட்சி வளாகத்தில் வந்து நம்ம நடத்த போகிறோம். ஒரு 250 ஸ்டால்ஸ் வந்து அதில் வந்து ஏற்பாடு பண்ண போகிறோம். மற்றும் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்து கலந்து கொண்டு பயனடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக வந்து இந்த ஆண்டு இருக்கிற நம்ம புத்தக கண்காட்சியில் சிறப்பு அம்சங்கள் அப்படி பார்த்தோன்னா, முக்கியமாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த இளம் படைப்பாளர்களுக்கு வந்து விருது மற்றும் இளம் படைப்பாளர்களுக்கு வந்து நான் ஒரு பயிற்சி வந்து கொண்டதுக்கு உண்டான முயற்சி வந்து இந்த கண்காட்சியில் பண்ண போகிறோம். அது இல்லாமல் வந்து மாணவ மாணவர்களுக்கு வந்து பேச்சு போட்டிகள் மற்றும் பல வகையான போட்டிகள், கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு உண்டான பேச்சு போட்டி மற்றும் பல வகையான காம்படிஷன்ஸ் வந்து இதில் நடத்த போகிறோம். அது இல்லாமல் வந்து கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் கூட இதில் வந்து நடக்க போகுது. தொடர்ந்து முக்கியமாக வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து அரசு பள்ளிகளில் இருக்கிற மாணவ மாணவர்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் நேரடியாக வந்து இருக்கிற அனைத்து ஸ்டால்களை வந்து விசிட் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து அந்த கண்காட்சியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படி ஒரு திட்டம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் கூட நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு கடந்த ஆண்டோட வந்து அதிகமான முறையில் நிறைய மக்களுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இலவச பேருந்து வசதி ஏற்பாடு பண்றாங்க.
பேருந்து வசதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் முக்கியமாக வந்து நம்ம அரசு பள்ளியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு வந்து நம்ம ஒரு தனியாக ஷெட்யூல் போட்டப்பட்டு ஒவ்வொரு பள்ளியிலிருந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடு பேருந்து வசதி பண்ணி அவங்களுக்கு நேரடியாக வந்து அந்த கண்காட்சிக்கு வரதுக்கு ஏற்பாடு பண்ணி திரும்பி வந்து அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு வந்து பண்ண போகிறோம். ஸ்பெஷல் பஸ்ஸஸ் வந்து நம்ம டிஎன்எஸ்டிசி மூலமாக கண்டிப்பாக அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுறோம். இந்த புக் ஃபேர், புக் ஃபெஸ்டிவல் அப்படி வந்து ஸ்பெஷல் பஸ்ஸஸ் வந்து நம்ம டிஎன்எஸ்டிசியோட பேசி அதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு நம்ம இப்போ தொடர்ந்து அடுத்த வாரங்களில் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு உண்டான வந்து கூட்டங்கள் நடத்த போகிறோம். அதில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோடு கலந்தாலோசிச்சுட்டு இந்த மாதிரி பஸ் வசதிகள் உள்ளிட்ட பல வகையான தேவைகள் வந்து அதில் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
எத்தனை அரங்கு நடக்குது?
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 250 ஸ்டால்ஸ் இருக்குது. நம்ம
ரெண்டு ஹால்.
ஸோ 2 ஹால்ஸ் வந்து அதில் பயன்படுத்த போகிறோம். இருக்கிற கொடிசியில் இருக்கிற 2 ஹாலு வந்து.